விசுவாசம் இல்லாம எந்த ஊழியத்தையும் செய்ய முடியாது. எந்த ஊழியத்தையும் செய்ய முடியாது. நான் எல்லாரையும் சொல்லல. சில ஊழியக்காரர்கள் தங்கள் பண தேவைக்காக, தங்கள் ஊழிய தேவைக்காக, தங்களுடைய தேவைகளுக்காக, யார் எனக்கு பணம் கொடுப்பாங்க, இங்கிருந்து பணம் வருமா, அவங்க பணம் கொடுப்பாங்களா, இந்த ஸ்தாபனம் பணம் கொடுக்குமா, வெளிநாட்டிலிருந்து பணம் வருமா, இங்கிருந்து பணம் வருமான்னு சொல்லி இன்றைக்கு மனிதனுடைய கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஊழியக்காரர்கள் உண்டு. இப்படிப்பட்ட ஊழியக்காரன் என்ன விசுவாசத்தை ஜனங்களுக்கு போதிக்க முடியும்? தனக்கு தேவை இருந்தால் உன்னதமான தேவனுக்கு நேரா அல்லவா கையை உயர்த்தணும். தன் தேவைகள், தனக்கு இந்த காரியம் தேவைன்னு லிஸ்ட், இந்த லிஸ்ட எனக்கு இது தேவை, அது தேவை, ஊழியத்துக்கு தான், இல்லைன்னு சொல்லல, ஊழியத்துக்கு தான் தேவை, உனக்கு இது தேவை அது தேவைன்னு லிஸ்டை எழுதி முழங்காலில் நின்று ஆண்டவர் சமூகத்தில் வாசிக்க வேண்டிய ஊழியக்காரன் லிஸ்டை எழுதி இன்றைக்கு ஜனங்க மத்தியில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதுவா விசுவாசம்? இதுவா விசுவாசம்? இப்படிப்பட்ட ஊழியக்காரன், இப்படிப்பட்ட மனிதர்கள் ஜனங்களுக்கு என்ன விசுவாசத்தை சொல்ல முடியும் நினைக்கிறீங்க? என்னத்தை சொல்ல முடியும்? நானே மனுஷன்ட்ட கை நீட்டும் போது நான் மக்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அப்போ நம்முடைய கைகள் எங்கே நீட்டப்பட வேண்டும்? கர்த்தராகிய இயேசுவுக்கு நேராக.